இந்த ஆனாலும் அப்படின்னு ஒண்ணு போட்டா, அது என்ன ஆனாலும் அவன் திருடினான் பத்தியா, இப்ப கேட்டாங்க பார்த்தீங்களா, ஆனாலும் சூர்பனகையோட கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்ச நேரம் நம்பாள் பேசினார் இல்லையா, ரொம்ப நல்லவர் தான், ஆனா எனக்கு பொண்டாட்டி இருக்கான்னு சொல்ல வேண்டியதுதானே. விசு ஒரு தடவை பேசினார் சார், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். விசு சொன்னது அது, ஒரு நடிகை வந்திருக்கிறாங்க, எனக்கு வாய்ப்பு வேணும்னு கேட்டிருக்காங்க. அவர் சொல்லியிருக்காரு, சரி உட்காருங்க காஃபி சாப்பிடுங்க அப்படின்னு. அந்த அம்மா கொஞ்சம் நான் அப்படி சொல்றேன் தப்பா நினைக்காதீங்க, சினிமா ஃபீல்டில் இருக்கிற சங்கடத்தை சொன்னார் விசு. நான் வந்து நீங்கள் எப்படி சொல்றீங்களோ அப்படி நடந்துக்குவேன். அவர் சார் உட்காருமா, முதல்ல காஃபி குடிக்கலாம், உட்கார் காஃபி குடிக்கலாம். சார் எனக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த கதவை வேணா சாத்திடலாமா, தாப்பா போட்டுடலாமா அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாம் விஷ விஷன்னு போயிட்டே இருக்குது. ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. 10 நிமிஷம் கழிச்சு விசு ஒய்ஃபு பாத்ரூம்லேருந்து குளிச்சுட்டு வெளியே வராங்க. இப்போ இந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளோ தர்ம சங்கடமான சூழ்நிலை இருக்கும். இதே தான் ராமர் கதையில் நடக்குது இல்லையா? சூர்பனையோடு பேசிக்கிட்டே இருக்காரு, உள்ளேருந்து சீத்தை வெளியே வர்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த நேரத்தில் அவர் பேசினது சபலத்தில் பேசினாரா, இல்லை இந்த பொண்ணு எப்படின்னு கண்டுபிடிக்க பேசினாரா, இல்லை நிஜமாவே இவங்க சொல்ற மாதிரி யுத்தத்தை வரவழைக்கிறதுக்காக எல்லா வேலையும் அவர் ஏற்பாடு பண்ணாரா? இவ்வளவு பேச முடியுது இல்ல. இந்த டிஸ்கஷன் தானே சார் கவிதையவே வாழ வைக்குது. இந்த டிஸ்கஷனுக்கே இடம் இல்லாம அவர் நல்லவர் தான் அப்படின்னு முடிஞ்சு போச்சுன்னா அப்புறமா இங்க kambanvizha நடத்துறதுக்கு இடம் ஏது? விமர்சனத்துக்கு இடம் ஏது? எவ்வளவு பர்சன்ட் நல்லவருங்கிற கொஸ்டினுக்கு எங்க இடம்? சார் என்ன இருந்தாலும் 60% தான் சார் அவர் நல்லவர், 40% நல்லவர் இல்லை அப்படின்னு ஒருத்தர். எங்க ராமர் என்ன அப்படி சொல்லுவியா? 100% நல்லவர். அப்பதானே சார் அந்த காவியத்தை நீங்க அனுபவிக்கவே முடியும். எனவே கம்பன் நீங்கள் ரசிப்பதற்கு தகுந்த மாதிரி எழுதி இருக்கிறாரா, அல்லது நல்லது கெட்டத்தை பட்டென்று சொல்லிவிட்டு குழப்பம் இல்லாமல் ஒரு மிதவாதம் ஏற்படாமல் அவர் சொல்லி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? ரொம்ப ஸ்ட்ரைட் கொஸ்டின். எதுக்கு சொல்ல வர, கம்பன் மிதவாதம் என்ற ஒன்றை கையாளவில்லை என்றால் கம்பராமாயணம் என்ற நூலுக்கே இடமில்லாமல் போயிருக்கும். இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். நான் எப்போதுமே தீவிரவாதத்துக்கு எதிரி, எல்லா வகையான தீவிரவாதத்துக்கு நான் எதிரி. அது மதத்தின் பெயரா இருந்தாலும் சரி, அரசியலின் பெயரா இருந்தாலும் சரி, எல்லா வகை தீவிரவாதத்துக்கும் நான் எதிரானவன். என்ன காரணம் தெரியுங்களா? தீவிரவாதிகள் தானும் அழிந்து பிறரையும் அழிக்க மட்டுமே முடியும். மிதவாதிகள் தான் தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கக்கூடிய சக்தி உடையவர். தீவிரவாதிகளால் ஒரு நன்மையும் விளையாது. நாம் தீவிரவாதிகளால் நன்மை விளைந்தது போன்ற பிரம்மையில் இருக்கிறோமே ஒழிய தீவிரவாதத்தால் ஒருபோதும் நன்மை நிகழ வாய்ப்பு கிடையாது. அவர்கள் தீவிரவாதம் பேச நல்லா இருக்கும், கேட்க நல்லா இருக்கும், நீங்க பெருசா பாடுறதுக்கு நல்லா இருக்கும், ஆனா வாழ்வதற்கு அது ஒருபோதும் சரிப்பட்டு வராது. காசா இன்னைக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? பாலஸ்தீன நாடுகள் எப்படி இருக்குன்னு தெரியுமா? உலகம் முழுக்க யுத்தம் நடக்கிற இடத்துல அங்க மக்கள் கஞ்சி குடிக்கிறதுக்கு என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? என்ன காரணம்? தீவிரவாதம்.
அந்த தீவிரவாதத்துக்கு பதிலாக ரெண்டு தலைவர்களும் உட்கார்ந்து பேசி, என்ன ஒரு பூமியா இல்லை ஒரு பாயிண்டா ஒரு பெட்ரோலா ஒரு விஷயமா, ரெண்டு பேரும் கொஞ்சம் முன்ன பின்ன போனா ஒரு 5-10 நஷ்டம் வரலாம், ஒரு 50-10 போகலாம், ஒரு 5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் போகலாம். ஆனா ரெண்டு பகுதி மக்களும் மிக நீண்ட காலம் ஆனந்தமா ஆரோக்கியமா பசி இல்லாம புள்ளைக்குட்டி பெத்து சந்தோஷமா வாழ முடியும். தீவிரவாதம் உலகத்தின் மிகப்பெரிய நோய். எனவே புலவர்கள் இன்னும் ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? சொல்லின் அருமை தெரிந்தவர்கள் எப்போதும் மிதவாதிகளாக மட்டுமே இருப்பார்கள். தீவிரவாதிகள் சொற்களாலே தீப்பற்றி எரியுமே ஒழிய நன்மை விளங்காது. ஆனா மிதவாதி அப்படி இல்லை. இந்த சொல்ல சொல்லிட்டா மனைவியா கூட இருப்பா. நம்ம இந்த சொல்ல சொல்லிட்டா நாளைக்கு அவ ஏத்துக்குவாளா? நாளை முன்னைக்கு அவர் மூஞ்சில முழிக்க வேணாமா? நமக்கு 1000 கோபம் வந்தா கூட இன்னைக்கு இந்த வார்த்தையை சொல்லிட்டோன்னு வச்சுங்க, நாளைக்கு எப்படி அவர் மூஞ்சில முழிக்கிறது? மனைவி யோசிப்பா, கணவன் யோசிப்பான். நம்ம கொஞ்சம் பொய் சொல்லுவோம். சாம்பார் நல்லா இருக்குன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கோம். இதை விட பொய் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? பிரமாதம் இன்னைக்கு சமையல், அதை விட நீ அழகா இருக்கேன்னு சொல்றமே, அதை விட என்ன பெருசா நம்ம பொய் சொல்ல போறோம் உலகத்துல? நம்மெல்லாம் மிதவாதி. ஏன் தெரியும், கொஞ்சம் அப்படி சொல்லி வைப்போம். இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஓட்டணும். நம்மளை அவன் வந்து கூட்டிட்டு போற வரைக்கும் நாம இங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும். அதனால கொஞ்சம் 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 பொய், அது பொய் தான், சொல்லாமையா இருக்க முடியும் இந்த உலகத்துல. அப்போ நம்ம மிதவாதத்தை கையாளுறோம். நிஜமா சொல்றது, இந்த இட்லி நீ போட்ட பத்தியா, இதுக்கே உன்னை கொல்லணும், உன்னை கொல்லணும். இதை ஒரு இட்லின்னு நீ போட்ட பத்தியா, அந்த ஒரு விஷயத்துக்கே உனக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும். நிஜமா சொல்றதுனா ஒருத்தர் சொல்லலாம். அந்த மாதிரி இட்லி நான் சாப்பிட்ருக்கேன் எத்தனையோ பேர் வீட்டில், எங்க வீட்டில் இல்லை, எத்தனையோ பேர் வீட்டில் சாப்பிட்ருக்கிறேன். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம அந்த வீட்லயே கேட்பாங்க, சார் பிரமாதமா பிரமாதமா இதை சாப்பிட்டுட்டு நாளைக்கு நான் உயிரோடு இருக்கேன் பத்தியா, பெரிய விஷயம் அது. உங்க அன்புக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். போய் தானே சார் சொல்றோம். ஏன் சொல்றோம்? அட உறவு நட்பு வீணாயிடக்கூடாது. இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் இட்லி கல்லா போனாலும் மனசு பூவா இருக்கலாமே. இட்லி கல்லா இருந்தாலும் நம்ம மனசு பூவா இருக்கலாமே, அதுக்கு என்னங்க பரவாயில்ல நல்லா. இதுதான் உண்மையானது. மிதவாதிகள் பேசுவது குழப்பம் போல் தெரியும், ஆனால் அவர்கள் மிகவும் அவசியமா. ஒண்ணும் இல்லை சார். இன்னொரு பெரிய விஷயம், நாஸ்திகம் அப்படின்னா நமக்கு கோபம் பத்திக்கிட்டு வருது பல பேருக்கு. கடவுள் ஆஸ்திகம் அப்படின்னா அதை ஒத்துக்கணும் அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா கம்பன் பாருங்க, உண்டுன்னா உண்டுப்பா, இல்லைன்னா இல்லப்பா, அன்றே என்னில் அன்றேயா. அப்ப நாஸ்திகத்தை ஒத்துக்கிறான் சார் கம்பன். அன்றே என்னில் அன்றேயா, அந்த காம்ப்ரமைஸ், அந்த மிதவாதம். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் எங்க வீட்டு புக் ஷெல்ஃபில் ஆஸ்திக புஸ்தகமும் இருக்குது, நாஸ்திக புஸ்தகமும் இருக்குன்னு. அதுக்கே என்னை வாரி வச்சான். நீ எப்படி சொல்லுவ, எப்படி சொல்லுவ? ஏ கம்பனே எழுதியிருக்காங்க, கம்பனே சொல்றான் நாஸ்திகமும் இருக்கும் உலகத்துல, ஆஸ்திகமும் இந்த உலகத்துல இருக்கும். இன்னும் நல்ல பிலாசபி தெரிஞ்சா சொல்லட்டுமா? நான் அடிக்கடி சொல்றது, இப்ப இவ்வளவு பெரிய காலி இடம் இருக்குல்ல, இந்த இடம் காலி இடம் தானே, நீங்க எல்லாரும் உட்கார்ந்து விழா நடத்த முடியுது இல்ல? நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒன்று காலியாக இருப்பதால் தான் அதில் நிறைவான ஒன்றே நிகழ்கிறது. இல்லாமையில் தான் இருப்பின் இருப்பே மரியாதை பெறுகிறது. 15 மாடி வீடு கட்டுறீங்கல்ல, 15 மாடி வீடு கட்டும் போது என்ன பண்றீங்க? சுவர் எழுப்பிக்கிட்டே போறீங்க. நீங்க என்னத்தை உண்டு பண்றீங்க? காலி இடம் தான் நடுவுல, காலி இடம், காலி இடம், காலி இடம், முதல் மாடி, ரெண்டாவது மாடி, மூணாவது மாடி, 4 சுவரு, 4 சுவரு, 4 சுவரு. நல்லா கவனிங்க, அந்த காலி இடம்ங்கிற ஒண்ணுதான் இத்தனையும் இருப்பதற்கு மூல காரணமா இருக்கு. எனவே இல்லாமை என்பது குற்றமுடையதல்ல, இல்லாமையில் தான் இருப்பின் பெருமையே இருக்கு. எங்க ஓஷோன்னு ஏன் சொல்றேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் அறிவாளி சார். இந்த உலகத்துல எத்தனையோ அறிவாளிகள்ல ஓஷோ மிகப்பெரிய அறிவாளி சார். ஒரு வார்த்தை சொல்றான் சார், மனுஷன் கொன்னே போட்டான் சார். என்னன்னா, நட்சத்திரங்களின் அழகு தெரிய வேண்டும் என்றால் கொஞ்சம் இருட்டு தேவைப்படுகிறதுன்னு. உங்களுக்கு நட்சத்திரங்களின் அழகு தெரிய வேண்டும் என்றால் கொஞ்சம் இருட்டு தேவைப்படுகிறது அப்படிங்கிறான். அப்போ வெறும் இருட்டு கடினத்துக்குரியதல்ல, ஒளியின் அருமை தெரிவதற்கு அதுக்கு கான்ட்ராஸ்டா இருக்கிற இருட்டு வேண்டி இருக்குது. சரி, நீங்க குழந்தையோட பேசுறீங்கன்னு வச்சுங்க, நீங்க புத்திசாலியா இருந்தா உங்க குழந்தையோட பேச முடியுமா? மகா முட்டாள்தனமா பேசும். நீங்க அதை விட முட்டாளா அதுகிட்ட உட்காந்து பேச தெரிஞ்சாதான் வீட்டுல மகிழ்ச்சியா இருக்கும். உங்க குழந்தைகிட்ட போய் நீங்க பெரிய அறிவாளி மாதிரி உட்காந்து பேசுனீங்கன்னா, போப்பா நீ போர் அடிக்கிற அப்படிங்கும். என் பசங்களே சொல்லும், தாத்தா நீ வந்தா இந்த ஸ்பீக்கர் சுகி சிவம் எங்களுக்கு வேணாம், தாத்தா சுகி சிவமா இருப்பியா? ஏன்? அதுங்க ஒரு நடிகனை பற்றி கேட்கும், நடிகையை பற்றி கேட்கும். தாத்தா சின்ன வயசுல நீ லவ் பண்ணியிருக்கியா? இதெல்லாம் ஏதாவது ஒரு கேள்வி கேட்கும். நானும் பேசித்தான் ஆகணும். என்ன பேசுனேன்னு சொல்ல மாட்டேன், பேசித்தான் ஆகணும். அவங்களுக்கு மத்தியில் நானும் முட்டாளாக இருக்கணும். முட்டாளாக இருந்தால் தான் நான் என் பேரம்பேத்தியோட சந்தோஷமாக இருக்க முடியும். நான் அங்கே பெரிய அறிவாளியாக இருப்பேன் அப்படின்னா மகிழ்ச்சியே போயிடும். அப்பதான் நம்ம புரிஞ்சுக்கணும், நான் எவ்வளவு அறிவுள்ளவனாக படித்திருந்தாலும் என் பேரனிடத்தில் முட்டாளாக நடந்து கொண்டால் மட்டும்தான் நான் நிஜமான அறிவாளி என்று இந்த வாழ்க்கைக்குரிய அர்த்தத்தை.